Hi families, welcome back to our channel.
Hi families, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா,
இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஊரில் தேரோட்டம், ஸ்ரீவில்லிபுத்தூரில் தேரோட்டம் பார்க்க வந்திருக்கோம்.
தேரோட்டம் பார்க்க வந்திருக்கோம்.
தேர் ஆல்ரெடி சுற்றி வந்துருச்சு. இப்போ நம்ம போய் தேர் போயிட்டு இருக்கிறத வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரலாம்.
தேரை போய் பார்க்கலாம்.
வாங்க போகலாம் சொல்லு.
ஓகே ஃபேமிலிஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கண்ணாடி போடு. க்ரௌடை பாருங்க. அப்படியே வாங்க, அந்த பக்கம் போயிடுவோம். ஆ சரியா. ஆமாயா, தேர் பக்கத்தில் வந்துருச்சு. ஃபுல்லாக டேன் ஆகும், டேன் ஆகும் ஃபுல்லாக காட்டுறேன் உங்களுக்கு, பாருங்க.
முன்னால போனா நம்ம நல்லா இருக்கும். ஒரே செகண்ட் நிலையத்துக்கு போயிடும், சரக்குன்னு ஓடிடும் பாரு. விட்டாச்சு. போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு. ஒரே வா.
இங்க பாரு நிலையத்துக்கு வந்துருச்சுலப்பா.
தேர் நிலையத்துக்கு வந்துருச்சு. நாங்கள் வந்து கூட்டத்தோட கூட்டமாக நின்றுக்கிட்டு இருக்கோம்.
சரியான கிரௌடு.
ராகவ் இங்கே பாரு, எங்கே இருக்கோம் சொல்லு. தேர் பார்க்க சொல்லு, வாங்க சொல்லு, வாங்க.
தேர் பக்கம் வாங்க. உங்களுக்கு நாங்கள் தேரை பா காமிக்கிறோம்.
பேக்கில் காட்டு. காணும். தேர் நிலையத்துக்கு வந்துருச்சு ஃபேமிலிஸ். ஆண்டாள் கோயில். சரியா?
எடுத்து
ஏன்பா உங்க தண்ணி கொடு.
என்ன பண்ணலாம்?
பாரு, ஐஸ்கிரீம் சேட்டை பண்ணேன்னு வச்சுக்கோ,
ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தா இங்கே பாரு ராகா, இங்கே பாரு, ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்காரு. கோயிலுக்கு வந்தோம், சாமியை கும்பிட்டோம், பிரசாதம் கொடுத்தாங்கன்ட்டு.
சோறு போடுறாங்கன்னு உட்காந்து லைனில் போனோம்.
மடால் எங்க மடால் வளத்துல, மடால் வளத்துக்கிட்ட எங்க ஸ்டார்டிங் இங்க என்ட்ரன்ஸ்ல இருந்து அங்க கோயில்கிட்ட வர லைன் நிக்குது.
ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் அப்படி காட்டக்கூடாது. ஐஸ்கிரீம். ஆமாம், மடாவளத்தில் திருநீர் மண்டபத்தில் வெளியில் உட்காந்துருக்கோம்.
அதான்
லைனில் ஆயிரம் பேர் நிற்காங்கன்னு சொல்லுமா. ராகவ் அப்படி செய்யக்கூடாது.
லைன் இதுல அவ்வளவு பெருசு.
ஐஸ்கிரீம் வச்சு
நாங்க லைன்ல நின்று டயர்டானதுனால கீழே வந்து உட்காந்துட்டோம் பேசாம. என்னமா அது ஒரு வீட்டுக்கு கீழே வந்து உட்காந்துருக்கோம். யார் வீடுன்னே தெரியல, உட்காந்துருக்கோம்.
வீட்டுக்கு கீழே உட்காந்துருக்கான் ஒருத்தவங்க வீட்டு வாசலில் உட்காந்துருக்கோம்.
அதைத்தான் சொன்னேன், யார் வீடுன்னே தெரியலன்னே.
யார் யாரெல்லாம் தேரோட்டத்துக்கு வந்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. எங்களை யார் பார்த்தீங்கன்னு சொல்லி
எங்களை யாரும் பார்த்தீங்கன்னாலும் கமெண்ட் பண்ணுங்க.
அதை சொன்னால் சாப்பாடு வந்து காலியாக போச்சான், திருப்பி ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது
சத்தமாக பேசுமா, நீ பேச எனக்கே கேட்கலமா.
கேட்கலையா? அதான் சாப்பாடு காலியாக போச்சான். சரியா, அதெல்லாம் சாப்பாடு திருப்பி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஃபேமிலிஸ், தம் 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 தம்.
நேராக ஏ போ, பயந்துட போறாங்க.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா கேளு, சாப்பிட்டீங்களா கேளு.
நல்லா இருக்கீங்களா? சரி, சித்திரை வைகாசி சொல்லிடு, ஜனவரி பிப்ரவரி சொல்லிடு.
ஆ கூச்சப்படுறேன் வேண்டாமா.
வெக்கப்பட்டான்.
ஓகே ஃபேமிலிஸ், வாங்க அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.
என்ன சாப்பாடு கொடுக்காங்கன்னு தெரியல. சுட சுட வரும், வெயிட் பண்ணுவோம்.
ம் ஆ ஆ ம் ஆ ஆ super good Good.
Very good.
Song காட்டு.
சாம்பார் சோறு, பட்டாணி கூட்டு, தேங்காய் துவையலாம்
ம்
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நின்றுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
எங்க அங்கே எங்கே நிற்க பாருங்க, மடார்குளம் என்ட்ரன்ஸ் முன்னால் அங்கே தெரியுதா?
ஒன் ஹவர் ரெண்டு இருக்கும் க்யூவில் மட்டும்.
ஆர்ச்சி தெரியுதா? அங்கனக்குள்ள தான் நின்று சாப்பிட்டுட்டு இருக்கோம். அவ்வளோதான், சாப்பிட்டுக்கிட்டு போனோம். ஏதோ பரவாயில்லாம இருக்கு. Okay miss, பாய் பாய்.
சாப்பிட்டு நைட்டு இன்னொரு ரவுண்ட் போவோம்.
சாப்பாடு இல்லை கோயில்.